கண்களை மூடுங்க. மூடி சொல்ல சொல்ல ஒவ்வொரு அசுத்தாவியையும் இந்த வேளையிலே நாம் வெளியேற்ற போகிறோம். எல்லாரும் சொல்லுங்க, சொல்லுங்க, இயேசுவே, இன்றோடு இந்த கட்டுக்கள் உடையட்டும்.
இயேசுவே, இன்றோடு இந்த கட்டுக்கள் உடையட்டும்.
இயேசுவே, அசுத்தாவிகளை நான் விட்டு விடுகிறேன்.
இயேசுவே, அசுத்த ஆவிகளை நான் விட்டு விடுகிறேன்.
அந்தகார சக்திகளை நான் இன்றோடு விட்டு விடுகிறேன்.
அந்தகார சக்திகளை நான் இன்றோடு விட்டு விடுகிறேன்.
பொய் புரணி நான் இன்றோடு விட்டு விடுகிறேன்.
பொய் புரணி நான் இன்றோடு விட்டு விடுகிறேன்.
விபச்சாரத்தின் ஆவிகளை, காமத்தின் ஆவிகளை, மோக எண்ணங்களை, பொய் சொல்லும் ஆவியை, பில்லி சூனிய கட்டுக்களை, எல்லா அசுத்தாவிகளும் என்னை விட்டு வெளியேறு.
விபச்சாரத்தின் ஆவிகளை, காமத்தின் ஆவிகளை, மோக எண்ணங்களை, பொய் சொல்ல ஆவியை, பில்லி சூனிய கட்டுகளை, எல்லா அசுத்தாவிகளும் என்னை விட்டு வெளியேறு.
நான் இன்று அபிஷேகத்தை பெறப்போகிறேன்.
நான் இன்று அபிஷேகத்தை பெறப்போகிறேன்.
ஓ அசுத்தாவியே, இதோ என் சுவாசத்தை நான் இன்று இயேசுவின் பாதத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது
ஓ அசுத்தாவியே, இதோ என் சுவாசத்தை நான் இன்று இயேசுவின் பாதத்திலே ஒப்பு கொடுக்கும்படி எல்லா அசுத்தாவிகளையும் வெளியே வா.
எல்லா அசுத்தாவிகளும் வெளியே வா, யாரும் கண் எல்லாரும் கண்களை மூடிக்கிறங்க, எல்லாரும் கண்களை மூடிக்கிறங்க. இப்ப எல்லாரும் கண்களை மூடிக்கிறங்க. அப்படியே மூச்சை வெளியில விடுங்க, மூச்சை வெளியில விடுங்க. ஒவ்வொரு அசுத்தாவியும் வெளியில வரணும். யாராவது அப்படி நின்னுகிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே போக வேண்டியதுதான். எல்லாம் கண்களை கண்களை மூடிக்கொள்ளுங்க. அசுத்தாவிகளை ஹா வெளியில விடு, வெளியில விடு. இன்னும் சத்தமா மூச்சை வெளியில விடுங்க, மூச்சை வெளியில விடுங்க. பொறாமையின் ஆவி வெளியில விடு. இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா. அசுத்தாவிகள், பில்லி சூனிய கட்டுக்கள், மந்திர தந்திர சக்திகள் வெளியே வா. நீங்க பேச வேணாம், மூச்சை மட்டும் வெளியில விடுங்க, விடுங்க. இன்னும் சத்தமா. இப்ப எல்லா வியாதியும் வெளியில வரப்போகுது. வெளியில விடு. மூட்டு வலி, கேன்சர், தலைவலி, வயிற்று வலி, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா புண்களும் ஆறட்டும். வெளியில விடு, வெளியில விடு. இன்னும் சத்தமா. சில பேர் அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க. நீ எவ்வளவு பிசாச வெளியில விரட்டுறியோ அவ்வளவு பிசாசு வெளியில போப் போறான். விடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசுவின் ரத்தத்திலே இந்த பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற அசுத்த ஆவியே வெளியில வா. கண்ணில் இருக்கக்கூடிய அசுத்த ஆவிகளை வெளியேற்று. வாயிலிருந்து வெளியேற்று. மூக்கில் இருக்கக்கூடிய எல்லா அசுத்த ஆவிகளும் வெளியேறட்டும். இதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா அசுத்த ஆவிகளும் வெளியேறட்டும். என்ன சத்தமா? ஹா ஹா ம் வெளியேற்று, வெளியேற்று. இன்றோடு உனக்கு விடுதலை. இல்லைன்னா இந்த விடுதலை இல்லாம அப்படியே போக வேண்டியதான். கட்டுக்கள் உடையட்டும், வெளியேற்று. அசுத்த ஆவிகளே, ஓ அசுத்த ஆவியே, நான் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவினுடைய சீடன். ஒரு சீடனுக்கு தேவன் கொடுத்த அதிகாரம் என்ன தெரியுமா? பிசாசை விரட்ட, அவனை கட்ட, கட்டுக்களை அவிழ்க்க.
நீங்கள் எந்த கட்டுகளை அவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்திலும் அவிழ்க்கப்படும் என்று சொன்ன இயேசப்பா, உங்க வார்த்தையை நம்புறேப்பா. கடைசி நேரம்ப்பா. யார் யார் மூச்சை விடுறாங்களோ அந்த அசுத்த ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே வெளியேறட்டும். கெட்ட பழக்க வழக்கங்கள், சிற்றின்பங்கள், சினிமா மூலம் வந்த அசுத்த ஆவிகள், டிவி மூலம் வந்த அசுத்த ஆவிகள், இன்டர்நெட் மூலம் வந்த அசுத்த ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. சாப்பிட்ட சாப்பாடு மூலமாக, குடித்த தண்ணீர் மூலமாக வந்த எல்லா அசுத்த ஆவிகளும் வெளியேறு. வியாதியை கொடுக்கும் வைரஸ், வியாதியை கொடுக்கும் பாக்டீரியாக்கள் வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. நான் கட்டளையிடுவது நான் கொள்ளு கட்டளை இல்ல, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க சில பேரு, மூச்சை விடு, விடு. ம், ம், ம். நரம்பு தளர்ச்சிகள் வெளியே வா. அசுத்தாவி, அந்தகார சக்திகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிறாயா? யார் யார் மூச்சு விடுறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. இன்றோடு முடிந்தது இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள். கண்ணீரை கொடுத்து துக்கத்தின் மத்தியிலே சோர்ந்து போகும்படி செய்யக்கூடிய அசுத்த ஆவிகளே வெளியே வா இயேசுவின் நாமத்திலே. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. வயிற்றில் இருக்கிற எல்லா வியாதிகளும் வெளியிலே வரட்டும், வெளியில வரட்டும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வெளியே விரட்டு, விரட்டு, ஹா ஹா ஹா, விரட்டு, விரட்டு. தோள்பட்டையில் இருக்கக்கூடிய வேதனைகள் வெளியிலே வரட்டும் இயேசு நாமத்திலே. வெளியிலே வா, வெளியே வா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உனக்கு கட்டளை இருக்கிறேன். ஓ பிசாசே, அசுத்த ஆவிகளே, எத்தனை வருடம் இந்த பிள்ளைகளை கட்டி வைத்திருந்து அபிஷேகம் பெறாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி, சமாதானம் இல்லாதபடி, வீட்டில் சண்டை சச்சரவுகளை கொண்ட அசுத்த ஆவிகளே வெளியே வா. வாலிப பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற அசுத்த ஆவிகளே, அப்பா அம்மாவை அலட்சியக்கூடிய அசுத்த ஆவிகளே வெளியே வா. பத்து கட்டளைகளுக்கு விரோதமாக செய்த பாவங்களை செய்ய செய்து கட்டி வைத்த அசுத்த ஆவியே வெளியே வா இயேசுவின் நாமத்திலே. வெளியே வா. அசுத்த ஆவியே, எங்கே மறைந்திருக்கிறாய்? நீ இன்னைக்கு தப்பிக்கிறது இல்ல. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? இயேசுனுடைய பிள்ளைகள், இயேசுடைய ரத்தத்தால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட பிள்ளைகள். ஹா, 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 ஹா. வெளியே விடு, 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 விடு. அசுத்த ஆவி அலறி ஓடணும், ஓடணும். எங்க போகணும் தெரியுமா? இயேசுவின் பாதத்துல விழுந்து போகணும். ஷபா பாபா. விரட்டுங்கப்பா, விரட்டுங்கப்பா அந்த அசுத்த ஆவியை விரட்டுங்கப்பா. இயேசுவே இந்த இடத்துல வாரும், வாரும், வாரும். மிக்கேல் அதி தூதரே வாரும், கபிரியேல் அதி தூதரே வாரும், வாங்க. விரட்டுங்க இந்த சாத்தானை, விரட்டுங்க இந்த சாத்தானை, விரட்டுங்க இந்த சாத்தானை. ஓ அசுத்த ஆவிகளே, ஓ அசுத்த ஆவிகளே, ஓ அந்தகார சக்திகளே, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. இயேசுவின் நாமத்தில் வெளியே வா.
இன்னும் எந்தெந்த கட்டுகள் உங்களுக்கு இருக்கிறதோ ஒரு மாதிரி பாரமா இருக்கும், அதெல்லாம் வெளியே வரட்டுங்க, வெளியே வரட்டுங்க. தாயத்துக்கள் மூலம், பில்லி சூனிய கட்டுகள் மூலம், கெட்ட ஆவிகள் மூலம் வந்த அசுத்த ஆவிகள் உங்கள் உடம்பை விட்டு வெளியேறுவதாக இயேசுவின் நாம, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, நாசரேத் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எழுந்து பிரகாசிக்கக்கூடிய பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற அசுத்த ஆவியே வெளியே வா. கடன் தொல்லைகளை கொண்டு வந்து கட்டி வைத்திருக்கிற அசுத்த ஆவிகள் வெளியே வா. ஏழ்மை, வறுமை வெளியிலே வா இயேசுவின் நாமத்திலே. படிக்கக்கூடிய பிள்ளைகளை கட்டி வைத்து கவனம் இல்லாமல் செய்யக்கூடிய அசுத்த ஆவியே வெளியே வா. படாதே, கவலைப்படாதே.
ஏசப்பா,
இனி உனக்கு அபிஷேகம் தான். இனி உன்னை தேவன் நிரப்ப போகிறார்.
நன்றி அப்பா. ஆமென்.
இது வரைக்கும் யார் யார் ஒத்துழைச்சிங்களோ இப்பொழுது ஒரு அக்கினி உங்கள் மேல் இறங்க போகிறது.
ஏசப்பா. ஆமென்.
மகிமை உங்கள் மேல் இறங்க போகிறது.
ஆமென். ஆமென்.
தேவனே அக்கினி அனுப்புங்கப்பா, அக்கினி அனுப்புங்கப்பா, அக்கினி அனுப்புங்கப்பா, அக்கினி அனுப்புங்க. கடைசி நேரம் இந்த தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலே இங்கு வந்திருக்கிற பிள்ளைகள் உனக்கு பிரியமான பிள்ளைகள், வெறுமையா அனுப்பிடாதீங்கப்பா, கண்ணீரோட அனுப்பிடாதீங்கப்பா. நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்கப்பா. ஃபில், ஃபில், நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்கப்பா. ஆவியின் வல்லமை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். கரங்களை தட்டி பெற்றுக்கொள், கரங்களை தட்டி பெற்றுக்கொள். ஆவியினுடைய வல்லமை, ஆவியினுடைய வல்லமை, ஆவியினுடைய அக்கினி, ஆவியினுடைய வல்லமை, ஆவியினுடைய அபிஷேகம் பெற்றுக்கொள் மகளே. உனக்கு தான், உன் மேலதான் இறங்குறார், இறங்குகிறார், இறங்குகிறார், இறங்குகிறார். வல்லமை, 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 வல்லமை. இனி அந்த பாவத்தை நீ செய்ய மாட்ட. நீ பரிசுத்தமா வாழ போற. உன்னை பார்க்கிறவங்க ஆச்சரியப்பட போறாங்க. தேவன் உன்னை வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறார். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். ரிசீவ். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். வேணாம்னு சொல்லாத. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். நிற நிறங்கப்பா, நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்க, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ஷபா பா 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 பா. நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்கப்பா. அப்பா, அப்பா, கடைசி நேரம்ப்பா. யார் யாரு கண்ணை மூடி என்னை வெறுமையா அனுப்பிடாதீங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறாங்களோ, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. அப்படியே நிரப்புகிறார். பெற்றுக்கொள். யார் யாருக்கு ஒண்ணுமே அனுபவம் இல்லையோ கேளுங்க, ஏன்பா என்னைய விட்டுட்டீங்க, என்னைய நிரப்புங்கப்பான்னு சொல்லுங்க.
பெற்றுக்கொள் தேவனுடைய பிள்ளையே, பெற்றுக்கொள். இனி அந்த சாபம் உனக்கு வராது. பெற்றுக்கொள். நீ ஆசீர்வாதமா வாழணும். கைகளை தட்டி பெற்றுக்கொள். நீ ஆசீர்வாதம் தான். நீ எங்க போனாலும் நீ செய்யறதெல்லாம் வாய்க்கும்படி தேவன் செய்ய போறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். நீ எந்த இடத்துல கால் அடி எடுத்து வைக்கிறாயோ அந்த இடத்திலே அதிசயங்கள் நடக்கட்டும். வேணாமா? பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். இறுதி நாட்களிலே எல்லோர் மேலும் என் ஆவியை பொழிவேன் என்று சொன்னாரே, இன்னைக்கு கடைசி நாள் உன் மேலதான். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். யாரும் கண்களை திறக்க வேணாம். அப்படியே ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, ஜெபித்துக் கொண்டே இருங்க, ஜெபித்துக் கொண்டே இருங்க. சொல்லுங்க, ஆண்டவரின் ஆவி என் மேலே. சொல்லுங்க, அவர் என்னை அருள் பொழிவு செய்துள்ளார். என் உச்சந்தலையிலிருந்து என் உள்ளங்கால் வரை என்னை அபிஷேகம் செய்து விட்டார். நான் இயேசுவின் பிள்ளையாய் மாறிவிட்டேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
Hallelujah. Hallelujah.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அன்னை மரியாளை அபிஷேகம் செய்த அதே ஆவி உங்கள் மேல் இறங்குவாராக, உங்கள் மேல் இறங்குவாராக. யோர்தான் நதியிலே இயேசுவை அபிஷேகம் செய்த அதே ஆவி உங்களுக்கு வேணுமா? பெற்றுக்கொள். நீயும் தேவனுடைய பிள்ளை தானே, அப்பா உனக்கு கொடுப்பார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். யாரு நம்பலே அவங்க அப்படியே போகட்டும். நீ பெற்றுக்கொள், நீ பெற்றுக்கொள், நீ பெற்றுக்கொள். அப்படியே முழந்தாள் படியிடுவீங்களா? அப்படியே முழந்தாள் படியிடுவீங்களா? அப்படியே கைகளை உயர்த்துங்க, அப்படியே கைகளை உயர்த்துங்க. அப்பா, அப்பா, எங்க குடும்பத்துல நடக்கிறது உங்களுக்கு தெரியும்லப்பா. சொல்லுங்க, நான் எதுக்காக இங்க வந்தேன்னு உங்களுக்கு தெரியும்லப்பா.
ஏசப்பா, ஏசப்பா,
இவ்வளவு செலவு பண்ணி இந்த தியான மையத்துல எங்க எல்லாரையும் நீங்க தானப்பா கூட்டிட்டு வந்தீங்க.
ஏசப்பா, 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 ஏசப்பா,
உங்க கை நிறைய ஆசீர்வாதத்தை கேட்டுக்கிறங்க.
ஏசப்பா, ஏசப்பா.
நீ யாரு பிள்ளை தெரியுமா? பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த தேவனுடைய பிள்ளை. அதைத்தானே விசுவாசத்தில் அறிக்கையிடுற.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
இப்ப சொல்லு, புரிஞ்சு சொல்லு.
ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா,
பரலோகம் பூலோகத்தை படைத்த தேவன் உனக்கு அப்பா. அவர்கிட்ட சொல்லு, என்னென்ன வேணும் கேளு,
ஏசப்பா, நன்றி ஆண்டவரே.
கேள்.
ஏசப்பா.
கண்ணீரோடு கேளு.
இயேசு.
ஆண்டவரே, எப்ப நான் திரும்பி உங்கள்கிட்ட வரப்போறேன்னு எனக்கு தெரியாது, அதுக்கு முன்னால எங்க குடும்பத்துல அற்புதம் செய்யுங்கப்பான்னு கேளு.
ஏசப்பா. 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 ஏசப்பா.
எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் உங்களுக்கு தெரியும்லப்பா.
ஏசப்பா. ஏசப்பா.
நான் எதுக்காக கண்ணீர் வடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்லப்பா.
இயேசு.
நான் மத்தவங்களுக்கு முன்னால சிரிக்கிறேன், ஆனா உள்ள அழுகிறது உங்களுக்கு தெரியும்லப்பா.
ஏசப்பா. ஏசப்பா. ஏசப்பா.
ஆண்டவரே, உண்மையான பொங்கல் எங்க வீட்டுல நடக்காதா?
ஏசப்பா. ஏசப்பா.
அப்பா, நான் உங்க பிள்ளைப்பா. அவரோட பேசுங்களே, கொஞ்ச நேரம் பேசுங்களே.
நான் உங்க புள்ளப்பா.
அப்படி நீங்க என்னென்ன பேசணுமோ பேசிருங்க, இங்கே பேசிருங்க.
ஏசப்பா.
வீட்டுக்கு போய் அழுகக்கூடாது, இங்கே அழுதுருங்க. அழுக வேண்டியதெல்லாம் இங்கே அழுக சொல்லிருங்க.
ஏசப்பா.
உங்களுக்கு எந்த எந்த அவயத்துல வியாதி இருக்கு, அந்த வியாதியுடைய வியாதியிலிருந்து விடுதலை சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேளுங்களே.
ஏசப்பா. ஏசப்பா. அப்பா. அப்பா.
அப்பா, எத்தனை நாள் நாங்க கண்ணீர் வடிக்கிறோம்ப்பா, இன்னைக்காவது எங்க வீட்டுக்கு ஒரு விடியல் வராதா?
ஏசப்பா. ஏசப்பா.
நான் அழுது அழுது புலம்பி புலம்பி
ஏசப்பா.
ஜெபித்த நாட்களுக்கு இன்னைக்கு ஒரு பதில் கிடைக்காதா? கையை கட்டிட்டு நின்னா வாழ்நாள் முழுசு கட்டப்படுவேன்.
ஏசப்பா. இயேசு.
கையை ஆண்டவருக்கு கொடுத்து ஜெபிச்சேன்னா உன்னைய கட்டி வைக்கிற பிசாசெல்லாம் ஓடி போயிடுவானே.
இயேசு. ஏசப்பா.
ஜெபி.
ஏசப்பா.
அப்படியே இந்த கண்ணீரை ஒரு சொட்டு எடுத்து உங்க இதயத்தின் மேல வைப்பீங்களா?
ஏசப்பா.
இன்னைக்கு சொல்லுங்க, இது நாள் வர உதடு அளவுல ஜெபிச்சிருக்கேன்.
இயேசு.
இந்த கூட்டத்தின் மத்தியில பக்கத்தில் இருக்க ஆள் பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு கண்ணீரோட ஜெபிக்கிறேன்னு சொல்லுங்க.
இயேசு. இயேசு.
நிச்சயம்
இயேசு.
அந்த ஜெபம் கேட்கப்படும்.
இயேசு. இயேசப்பா.
இயேசுவே,
இயேசு.
இத்தனை பேர் அழுது ஜெபிக்கிறத பாருங்கப்பா.
இயேசு.
நீங்க ஒரு அம்மா அழுத பொழுது எப்படி வந்து இறங்கி வந்தீங்களோ அது மாதிரி இங்க இறங்கி வந்துருங்கப்பா.
இயேசு.
நீங்க மட்டும் வந்துட்டீங்கன்னா நான் மூணு நாள் என்ன செய்ய முடியலையோ அதை நீங்க செய்ய முடியும்பா.
இயேசு. ஏசப்பா. இயேசு.
உங்களை பார்க்கத்தானே பிள்ளைகள் வந்தாங்க.
இயேசு.
நானும் மண்ணுதான், அவங்கள போல பாவிதான்.
இயேசு.
ஆனா உங்களை பார்க்க வந்தாங்கப்பா.
இயேசு.
இயேசு.
தப்பு பண்ணோம்ப்பா, உண்மைதான்ப்பா, ஆனா எங்களை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி கண்ணீரோடு கதற வந்திருக்காங்கப்பா.
ஏசப்பா, ஏசப்பா,
இனி இந்த பாவம் செய்யாதே மகளே, இந்த பாவத்தினால என்னென்ன வேதனை வந்திருக்கு பத்தியா, வேணாம் மகளே அப்படின்னு சொல்லுங்கப்பா.
இயேசு,
நீங்க சொன்னா தான் நாங்க மனம் மாறுவோம்.
ஏசப்பா,
எந்த போதகரை வந்தாலும் நாங்க மாற மாட்டோம். நீங்க சொல்லுங்கப்பா,
ஏசப்பா, ஏசப்பா,
நீங்க சொல்லுங்க.
ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா,
உங்களுடைய இதயத்தின் மேல் கைகளை வைத்து
ஏசப்பா,
இதயத்திலிருந்து என்னென்ன சொல்லணுமோ சொல்லிருங்க. உங்கள சில பேர் கணவன் மனைவியா செய்யக்கூடாத காரியங்களெல்லாம் செஞ்சு
ஏசப்பா,
மனைவி அடிச்சு நொறுக்கி காயப்படுத்தி,
ஏசப்பா, ஏசப்பா,
நான் உனக்கு கொடுத்த பிள்ளை என்ன பண்ண?
ஏசப்பா,
வாலிப பிள்ளையே, உங்க அப்பா நீண்ட நாள் வாழணும்னா நீ இப்படி வாழ்ந்தீன்னா எப்படி வாழ முடியும்?
ஏசப்பா, அப்பா,
உங்க அம்மாவுக்கு மட்டும் நீ செய்யக்கூடிய அநியாயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? மனது மாற்றிக்கொள்.
இயேசு,
கடைசி நாள்.
ஏசப்பா, இயேசு,
பயந்து போன சீடர்கள் அந்த அறையிலே மூடப்பட்டிருந்த போது அவர்கள் மத்தியில் வந்து சொன்ன நின்ன இயேசு என்ன சொன்னார்?
இயேசு, இயேசு.
அந்த குரலை நீங்க கேளுங்க இன்னைக்கு. அதை மட்டும் கேட்டுட்டீங்கன்னா போதும், வீட்டுக்கு சமாதானத்தோட போவீங்க. உங்களுக்கு சமாதானம்.